குளிரோ குளிர். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ட்ரெயின் ஒன்று போகுது, விளங்குதா உங்களுக்கு? ஆ, ஸ்னோ தொடர்ந்து விழுகுது. இந்த மைனஸில் போகுது, மைனஸ். இந்த மரத்துல எல்லாம் ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்களா? இன்றைக்கு ஆரம்பம் தான். பாருங்கள் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குண்டு. ஸ்னோ. இங்கே குளிர் வந்தாலே கரைச்சல் தான். க்ளோஸ் போடணும், எல்லாம் ஜாக்கெட் போடணும், ஹெல்மெட் போடணும், தொப்பி போடணும். ஆ, பார்த்தீங்களா எப்படி விழுகுதுங்க? ம், ஸ்னோ விழுந்து கொண்டே இருக்குதா பார்த்தீங்களா? மரத்துல எல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இந்த வெள்ளிக்கிழமை குளிக்கணும், பள்ளிக்கு போகணும். ஆ, எவ்வளோத்தான் ஸ்னோ விழுந்து குளிர் வந்தாலும் அங்கே ரூமில் வீட்டுக்குள்ளெல்லாம் குளிர் வராது. எல்லா இடத்துலையும் ஹீட்டர் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஹீட்டர் இருக்கிற சுற்றி கூதல் வராது. சவர்லேயும் குளிர் அவ்வளோ இருக்காது, சுடு தண்ணீர் வரும். இந்த இந்த ரவு ஆரம்பத்தில் எப்படி இருக்காங்கன்னா இந்த வருஷம் ஸ்னோ கூட விழும்னு சொன்னாங்க. பார்க்கலாம். இதில் இந்த கையால் பிடிச்சா அவ்வளோதான், கையால் பிடிக்கல ஸ்னோ. ஓ பார்த்தீங்க என்ன அழகு, என்ன தான் ஸ்னோ. எல்லாம் ஒரு இறைவன் அற்புதம் இல்லையா? பாருங்க என்ன அழகாக இருக்கின்ற. எங்களோட வீட்டுக்கு போகிற வழி தான் இது. வீடு இஞ்சா இருக்குது. ஆனால் இன்றைக்கு நைட்டில் ஃபுல்லாக இங்கால நினைக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் இங்கே ரோட்டுக்கெல்லாம் உப்பு போடுவாங்க. இந்த ஸ்னோ விழுவுறதுக்கு முதல் உப்பு போடுவாங்க. நார்மலாக இன்றைக்கி போட்டாங்கன்னா, இல்லாட்டி எல்லா இடம் ஃபுல்லாக உப்பு போட்ட இடத்துல ஸ்னோ நிற்காது. மற்றபடி எல்லா இடத்துலையும் ஸ்னோ ஃபுல்லாக நிறைஞ்சிடும்.
எங்கள் வீட்டுக்கு பின்னுக்குள்ள கார்டன் உண்டு. ஆனால் இதெல்லாம் உப்பு போடலாட்டி ஸ்னோவில் சும்மா நோமெல்லாம் சப்பாத்தெல்லாம் போட்டுட்டு போகல, போட்டால் வழுகும். எங்கள் வீட்டுக்கு பின்னுள்ள கார்டனை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கார்டனை காணல, பாருங்க எப்படி இருக்குன்னு ஸ்னோ. ஹபீபி கம் டு சுவிட்சர்லாண்ட். குளிரோ குளிரா. ஒவ்வொரு ஏரியாவுக்குள்ளே நிறைய விழும், இந்த மலை பிரதேசங்களில் நிறைய விழும். எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு இடத்துல முட்டுங்கால் உயரத்துக்கு மேலேயும் ஸ்னோ விழுகிற சான்ஸ் இருக்குது, விழுந்துருக்குது. பாருங்க மரம் ஒண்டி எவ்வளோ அழகாக ஸ்னோ விழுந்த. இந்த ஒரு கை விரைச்சிட்டு நான் ஒரு கையை பொக்கெட்டில் போட்டு ஒரு கையால் பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறேன். ஸ்னோ ஸ்னோ கட்டும் குளிர், கட்டும் குளிர், கட்டும் குளிர். இந்த வீட்டுக்கு பின் பக்கத்தை பாருங்க எப்படி இருக்கின்ற. ஓ ஸ்னோ விழுகிற டைமில் விழுந்து ஸ்னோவோட மழை பெய்யும். மழை பெஞ்சு கரையிற டைமில் தான் குளிர் கூட. அப்படி எடுத்து சாப்பிடலும் போல இருக்கு இல்லையா?